தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு சகோதரி வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட எனக்கு, அவங்களோட மார்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சு. ஸோ அவங்களோட பிளவுஸுக்கு நாற்பது இன்ச்சு கொண்ட மார்பு சுற்றளவுக்கு பிளவுஸோட வெட்டக்கூடிய அளவு மற்றும் ஷோல்டர் மற்றும் கழுத்து அகலம் எப்படி வைக்கிறது, எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Welcome friends. அதாவது நாற்பது இன்ச்சு கொண்ட ஒரு மார்பு சுற்றளவுக்கு, அதாவது நீங்கள் இப்போ டேப் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க இல்லையா, நாற்பது இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஷோல்டர் அளவு நீங்கள் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அந்த ஷோல்டர் அளவு உங்களுடைய கழுத்து உயரத்துக்கு ஏற்போல எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ உங்களுடைய மார்பு சுற்றளவு நாற்பது இன்ச், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுத்தோட உயரம் ஒன்பது ஒன்பதரை இன்ச் நீங்கள் வந்து கழுத்தோட உயரம் வச்சு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஷோல்டர் அளவு நீங்கள் ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து பத்து இன்ச்சு கழுத்து உயரம் வச்சு நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு இதே அளவு உங்களுக்கு பொருந்தும், ஓகேங்களா? அதுவே ஒன்பதரை இன்ச்சு ஒன்பது இன்ச்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் அளவும் கழுத்தோட அகலம் உங்களுக்கு பொருந்தும். இப்போ நீங்கள் கழுத்தோட உயரம் எட்டு இன்ச்சு அல்லது ஏழரை இன்ச் நீங்கள் வந்து கழுத்தோட உயரம் வச்சு போடுறீங்க. அதாவது எட்டு இன்ச் ஏழரை இன்ச் கழுத்து உயரம் நீங்கள் வச்சு போடும்போது நீங்கள் ஷோல்டரோட அகலம் ஷோல்டரோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச்சு வச்சுக்கோங்க, ரெண்டே முக்கால் இன்ச் கழுத்தோட அகலம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது நான் சொல்லக்கூடிய அளவுகள் யாராக இருந்தாலும், அதாவது இந்த ஃபார்ட்டி சைஸ் நீங்கள் டேப் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவு வந்து பொருந்தும், ஓகேங்களா? கவனமாக குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கவனமாக இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும். ஓகே, எல்லாருமே வந்து பத்து இன்ச்சு கழுத்து உயரம் போட மாட்டாங்க, எல்லாருமே ஒம்பது இன்ச்சு கழுத்து உயரம் போட மாட்டாங்க, எல்லாருமே ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அந்த மாதிரி போட மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட அளவு கேட்டால் போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து மாறும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய சீரியஸில் இதை பற்றின முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். பட் அந்த சகோதரி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு உண்டான அளவு இதில் நான் சொல்லிட்டேன். அதாவது பத்து இன்ச்சுலேருந்து ஏழரை இன்ச்சு வரைக்கும் உள்ள அளவு சொல்லிட்டேன். இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து ஹை நெக் வச்சு போடுறீங்க, ஓகேங்களா? கழுத்தோட உயரம் மூணு இன்ச் அல்லது நாலு இன்ச்சு வச்சு தான் போடுறீங்க, அல்லது அஞ்சு இன்ச்சு நீங்கள் வச்சு போடுறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக உங்களோட ஷோல்டர் அளவு வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட அளவை பாடி மெஷர்மெண்ட்டை நம்ம எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் அந்த அளவுகள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஷோல்டர் அளவு என்னதான் பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் வருது, ஷோல்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதே பதினஞ்சு இன்ச் அதில் வந்து ரெண்டில் ஒரு பாகம் ஏழரை இன்ச் நீங்கள் வந்து ஹை நெக்குக்கு நீங்கள் வைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது? என்ன ப்ரோ எப்படி சொல்கிறீங்க, ஷோல்டர் அளவு எடுக்க சொல்கிறீங்க, அப்புறம் அதே அளவு தானே வைக்கணும், அதை விட கம்மியாக எப்படி வைக்கிறது? அப்படி வச்சா அதே அளவு வச்சா என்ன ஆகும், கம்மியாக வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இது இந்த கேள்வி உங்களுக்கு மனசுக்குள்ளே வரும்போது நான் சொல்லக்கூடிய விஷயம் அதே தான். இப்போ பதினஞ்சு இன்ச்சு நீங்கள் வந்து ஷோல்டர் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹை நெக், அதாவது கழுத்தோட உயரம் ரெண்டு இன்ச் அல்லது ரெண்டரை இன்ச் நீங்கள் வச்சு போடும்போது கழுத்து உயரம் உயரம் எப்படி ஹை நெக் வச்சு ஒட்டி போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு மட்டுமே நீங்க பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுடைய அதே அளவை அப்படியே வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இது எதற்காகனா நீங்க வந்து இங்க கழுத்தோட உயரம் ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வைக்கும்போது நம்ம என்னன்னா வந்து பிளவுஸ் தைச்சி போட்டதுக்கு அப்புறம் பிளவுஸ் தைச்சி போட்டதுக்கு அப்புறம் இந்த கழுத்தோட அளவுகள் இந்த இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் விரிவடையும். ஓகேங்களா? விரிவடையும் போது நீங்க வந்து ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணாலும் உங்களோட ஷோல்டர் அளவு வந்து எப்பவுமே மாறாது. ஓகேங்களா? இதுவே நீங்க அஞ்சு இன்ச் ஆறு இன்ச் கழுத்து நீங்க வச்சு போடுறீங்க, உங்களுடைய ஷோல்டர் அளவு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து பதினஞ்சு இன்ச்சு வைக்காதீங்க. ஸோ ஆறு இன்ச்சு சாரி அஞ்சுல இருந்து ஆறு இன்ச்சுக்குள்ள நீங்க வந்து கழுத்தோட உயரம் வச்சு நீங்க போட்டீங்கன்னா நீங்க ஏழு இன்ச்சு ஷோல்டர் வச்சுக்கோங்க, மூன்றரை இன்ச் கழுத்தோட அகலம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஷோல்டர் அளவு பதினஞ்சு, நீங்க கழுத்தோட உயரம் அஞ்சரைல இருந்து ஆறு இன்ச்சு தான் வச்சு கழுத்தோட உயரம் வச்சு போடுறீங்க அப்படின்னா நீங்க ஏழு இன்ச்சு ஷோல்டர் அளவு வச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கழுத்தோட உயரம் கூடும்போது அகலமா இருந்தாதான் நீங்க பிளவுஸ் போடும்போது உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து நெரிக்காம வந்து உங்களுக்கு வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஸோ இதற்காகத்தான் இந்த அளவுகளை வந்து நான் சொன்னேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா ஞாபகமா கவனமா கேளுங்க. நீங்க பத்துல இருந்து ஒன்பது இன்ச்சு, ஒன்பதுல இருந்து பத்து இன்ச்சு, ஸோ இதுக்குள்ள நீங்க கழுத்து உயரம் வச்சு போட்டீங்கன்னா நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவுக்கு நீங்க மொத்த சுற்றளவுல ரெண்டு இன்ச்சு சொத்து சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு நீங்க வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டுல நாலுல ஒரு பாகம் பத்தரை இன்ச், பத்தரை பிளஸ் ஒன்றரை இன்ச் நீங்க வெட்டக்கூடிய அளவு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது கரெக்டா இருக்கும். இதுவே நீங்க நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு கழுத்து உயரம் நீங்க வச்சு போடுறீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பாக மூணு இன்ச் அதிகமா வைக்கணும்.
இதுவே மூணு இன்ச்சு எதுக்காக சொல்றேன்னா, நீங்க வந்து மூணு இன்ச்சு நீங்க ஃப்ரண்ட்ல வந்து கிராஸ் கட்டிங் வச்சு போடுறீங்கன்னா மூணு இன்ச்சு வந்து மொத்த மார்பு சுற்றளவுல வைக்கணும். அதுவே நீங்க வந்து முன்னாடி நேர் கட்டிங் வச்சு நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க நாலு இன்ச் அதிகமா வைக்கணும். ஓகேங்களா? இதுவே நீங்க கழுத்தோட உயரம் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு நீங்க வச்சு போடுறீங்க, மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வச்சு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விட ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கணும். மொத்த சுற்றளவுல நீங்க நேர் கட்டிங் போடும்போது அஞ்சு இன்ச்சு சேர்த்து வைக்கணும். நாற்பது இன்ச்சுனா நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு வைக்கணும். அப்பனா தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் ஃபிட்டிங் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நான் சொல்லக்கூடிய அளவுகள். ஹை நெக் வச்சு போடும்போது இந்த நாலு இன்ச்சு வந்து மொத்த சுற்றளவு வரும். அது கொக்கி பீஸ் ஐ பீஸ் வச்சது போக உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதுவே வந்து இந்த ஹை நெக் வச்சு போடுற இடத்துல நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் வச்சு போடுறீங்க அப்படின்னா நல்லா கவனமாக கேளுங்க. நான் முதல்ல சொன்னது அஞ்சு இன்ச்சு மார்க் சுற்றளவு சீக்கிரம் அப்படின்னு சொன்னது, நீங்கள் முன்னாடியும் நேர் கட்டிங் பின்னாடியும் நேர் கட்டிங் நேர் வரும்போது உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்காது. அதனால அஞ்சு இன்ச்சு வச்சு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இதுவே நீங்கள் ஹை நெக் வச்சு நீங்கள் வந்து முன்னாடி கிராஸ் கட்டிங் போடுறீங்கன்னா நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ இதை விட வந்து பார்த்தீங்கன்னா அளவுகள் வேற எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. மற்றபடி நேற்று நான் அளவுகளில் எப்படி அளவு எடுக்கணும்னு சொன்ன மாதிரி அந்த அளவுகள்லேருந்து எந்த விதமான அளவுகளில் உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்சேஞ்ச் மாற்றம் வேணும் அப்படின்னா அதுலேருந்து ஏதாச்சும் விஷயம் உங்களுக்கு தெரியணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அதை நான் வந்து தெளிவுபடுத்துறேன். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் நாற்பது இன்ச்சு வந்து மார்பு சுற்றளவு இருக்குன்னா எனக்கு வந்து மார்பு சுற்ற அளவு வெட்டக்கூடிய அளவு எவ்வளோ வைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதை நான் சொல்லிட்டேன். கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி சோல்டர் வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும், எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கும் வேற ஏதோ வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அல்லது இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. உங்களுடைய கேள்வியை கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவாக அல்லது வீடியோவாக வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.